வணக்கம். எந்த நோக்கத்துக்காக விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்தாரோ, மக்கள் நலனுக்காக ஆரம்பித்து மக்கள் நலனுக்காக செயல்படுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு பல கோடிகளை நான் சம்பளமாக வாங்கிட்டேன், இனிமேல் சம்பாதிக்கிறதுக்கு அரசியலுக்கு வரணும், மக்கள் நலனுக்காக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இன்றைக்கி பாஜகவோட அடிமையாயிட்டார், அடிமையாயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி பாஜக உடைய ஆதரவு இந்த நிலைப்பாட்டில் தான் வந்து சிபிஐ விசாரணை, சுப்ரீம் கோர்ட் வந்து தவெகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தவெக வந்து சிபிஐ விசாரணையெல்லாம் கேட்கலையேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு, பாஜக தரப்புல எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்கல்ல, என்ன பண்ண முடியும்? இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி போல் வந்து தவெகவில் வந்து விஜயும் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிட்டாங்க, பாஜக கட்டுப்பாட்டில் போயிட்டாங்க. பாஜக சொல்கிறது தான் அவங்க கேட்கணும். ஏன்னா அவங்க கையில் வந்து சிபிஐ இருக்குது, அமலாக்கத்துறை இருக்குது, வருமான வரித்துறை இருக்குது, எல்லாத்துலேயுமே வந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி சிக்கியிருக்கிறாரோ அதே போல் விஜயும் சிக்கிட்டார், விஜய் இனிமேல் தப்பிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணத்தில் தான் சொல்கிறாங்க. ஏன்னா பாஜகவுக்கு இதெல்லாம் பெரிய மேட்டரே கிடையாது. கட்சிக்குள்ளே கொண்டு வர்றது, அவங்கள வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றது, அவங்கள சொல்படி வந்து இவங்களை நடத்துறது, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இவங்க பாஜக மத்தியில் ஆட்சியில் உட்காரும் போதுலேருந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இதெல்லாம் வந்து பயங்கரமாக பயன்படுத்தி கிட்டத்தட்ட அரசியல்வாதிகளை, இந்தியாவில் கொஞ்சம் ஃபேமஸான அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தஞ்சி நபர்களை வந்து பாஜகவில் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. காங்கிரஸ்லேருந்து ஒரு பத்து பேர் விலகிட்டாங்க. தேசியவாத காங்கிரஸ் சிவசேனாலேருந்து ஒரு நாலு நாலு பேர், திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து ஒரு மூணு பேர், தெலுங்கு தேசம் கட்சியிலேருந்து ஒரு ரெண்டு பேர், சமாஜ்வாதி, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சியிலேருந்து பார்த்திங்கன்னா தலா ஒருத்தர் வந்து பாஜகவில் வந்து இணைஞ்சிட்டாங்க. ஏன்னா அவங்க மேலே வழக்குகள், குற்றச்சாட்டுகள், இருபத்தஞ்சி வழக்குகள் அவங்க மேலெல்லாம் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு மூணு வழக்கு தான் முடிச்சிருக்கிறாங்க. மீதி இருபத்தி ரெண்டு வழக்கு அப்படியே கிடப்பில் போட்டு வச்சுருக்கிறாங்க. என்னைக்காக இருந்தாலும் அது பயன்படும். இப்போதைக்கு நம்ம கூட கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க, நமக்கு ஆதரவு மனநிலையில் இருக்கிறாங்க. அதனால வந்து என்ன, இந்த விசாரணை அமைப்புகள் எல்லாமே நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. கடந்த வருஷம் கூட பார்த்திங்கன்னா ஆறு பேர் கட்சியில் முக்கியமான தலைவர்கள் வந்து பாஜகவில் வந்து இணைஞ்சிட்டாங்க. அதே போல் ஒரு சம்பவம் விஜய்க்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு எல்லையில் விஜய்னால் ஒன்றுமே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கொண்டாந்து நிப்பாட்டிடுவாங்க. போதும்டா நம்ம பண்ண அரசியல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி மனப்பான்மைக்கு கொண்டு போனாலும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே சிரஞ்சீவிலாம் அப்படி தான் கட்சி நடத்தினார், போய் சேர்ந்துட்டார், கட்சியவே கலைச்சிட்டு போயிட்டார். இப்போ சரத்குமார்லாம் நடத்தலையா, சரத்குமாரும் விஜய் ஒன்னாயா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் கட்சி நடத்துறதுங்கிறது ஒரு சாமானியமான ஒரு விஷயமே கிடையாது, ரொம்ப கஷ்டம். அதை அதை வந்து விஜய் பண்ணுறாரு, மக்களுக்காக பண்ணுறாரு, மக்கள் ஆதரவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாலும் இருக்கிற முதலைகள் சும்மா விட்டுருமா? விஜயோட ஆதரவை வாங்கி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே தான் வருவாங்க. இன்றைக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் இப்படியா பேசுவார்?
விஜய்க்காக, விஜய் வந்து என்னவோ அவர் கட்சி தலைவர் மாதிரி அவர் வந்து இன்றைக்கி அவ்வளோ தூரம் விஜய்க்கு ஆதரவாக பேசியிருக்காரு. எல்லாம் காரணம் என்ன? முதலமைச்சர் பதவி, அந்த வெறி. அந்த வெறியில் நம்ம கூட எவனுமே கூட்டணிக்கு வரமாட்டேறானே, யாரையாவது கூப்பிட்டு வச்சு கூட்டணிக்குள்ளே கொண்டாந்து உட்கார வைக்கணும், குறிப்பாக விஜய் வரணும், விஜய் வந்தால் நம்மளுடைய செல்வாக்கு அதிகமாகிடும் அப்படின்னு அவர் நினச்சி இன்றைக்கி கூப்பாடு போடுறாரு. ஆனால் விஜய்க்கு உள்ளூர பயம் இருக்குது. சிபிஐ பயன்படுத்தி நம்மளை வந்து கட்சியை கொண்டு போய் தவெகவை பாஜகவோட இணைச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. இவங்கள்ட்ட விசாரணை அமைப்பு இருக்குல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா என்டிஏ கூட்டணிக்குள்ளே கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை, சிபிஐ இதை பயன்படுத்தி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எதிர்கட்சியை சேர்ந்த முக்கியமான அரசியல்வாதிகள் எல்லாத்தையுமே கொண்டாந்து சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே இவரை வந்து சிவசேனாலேருந்து பிரித்து கொண்டு வந்து இவங்க தனி கட்சியை ஆரம்பிக்க வச்சு சிவசேனாவை வந்து காலி பண்ணி விட்டாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அஜித் பவார், அஜித் பவார் மேலே மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வச்சாங்க. என்சிபி பிரிவு அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே இவர் வந்த பிறகு இவர் மேலே இருக்கிற மு முக்கியமான பிரச்சனைகள் எல்லாமே, வழக்குகள் எல்லாமே பார்த்திங்கன்னா விட்டுட்டாங்க. அஜித் பவார் மட்டும் இல்லை, அவர் கூட இருந்த இன்னொரு பிரபுல் படேல் அவருங்கிறவரும் மேலேயும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வழக்கெல்லாம் இருந்துச்சு. இந்த வழக்கெல்லாம் விசாரணைக்கு அவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது பாஜகவை எதிர்க்கும் போது மட்டும் செயல்படுத்தப்பட்டது. ஆனால் அவங்க வந்து பாஜகவுக்கு ஆதரவு பண்ண நிலைக்கு வந்த பிறகு பார்த்திங்கன்னா அவங்க மேலே இருக்கிற அந்த புகார்கள் எல்லாமே அப்படியே கிடப்பில் போட்டாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டே கொண்டு போகலாம். கண்டு கொண்டு போனோம்னா அவ்வளோ பேரை வந்து கொண்டு வந்து இணைச்சிருக்கிறாங்க. காரணம் சிபிஐயும் அமலாக்கத்துறையும் அவங்க கையில் இருக்கிறனால தான். அப்படியே பார்த்திங்கன்னா மேற்கு வங்காளத்தில் மேற்கு வங்காளத்தில் பார்த்திங்கன்னா எதிர்கட்சி தலைவராக இருக்க சுவேந்து அதிகாரி மேலே நாரதா ஊழல் வழக்கு வந்து இருக்குது. இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே இந்த வழக்கு இருக்குது. அதுக்கு வந்து வழக்கு சம்மந்தமாக சபாநாயகர்கிட்ட அனுமதி கேட்டிருக்கிறாங்க. ஒருவேளை மக்களவை சபாநாயகர் வந்து அனுமதி கொடுத்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் மேலேயும் ஒரு நடவடிக்கை இருக்குது. ஆனால் அவர் என்ன செய்கிறாரு, அந்த அதிகாரி சுவேந்து அதிகாரி என்ன செய்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபதில் திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து டப்புக்குன்னு பாஜக சைடு மாறிட்டார். அப்போ அவர் மேலே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் என்னப்பாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கிடக்குது. அந்த குற்றச்சாட்டுகள்லாம் ஒன்றுமே நடவடிக்கை இல்லை. அது அந்த வழக்கே எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, அப்படியே கிடப்பில் போட்டாங்க. அதுபோல் தான் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே சொ செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அசாம் மாநிலத்திலையும் பார்த்திங்கன்னா முதலமைச்சர் அம் ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர் மீதான வழக்குகள் இருக்குது. அந்த வழக்கெல்லாம் வந்து தேக்கம் அடைஞ்சு தான் இருக்குது. பிஸ்வா சர்மா சாரதா சிட்பண்ட் ஊழல் வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதினாலில் சிபிஐ விசாரணை நடத்தினாங்க. ரைடெல்லாம் அவரால் எதிர்கொள்ளவே முடியல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன செஞ்சார், பாஜகவில் போய் இணைஞ்சிட்டார். எதுக்காக்க போகிற, நம்ம ஏன் என்ன பண்ண போகிறோம், மக்களுக்கு நல்லது பண்ணுறோமோ கெட்டது பண்ணுறோமோ மொதல் நம்மளை காப்பாற்றிக்கணும்ல. இது பாட்டு வழக்கு இலக்குன்னு சிறைக்கு கொண்டு போய் ஜெயிலில் போட்டு நம்ம எதிர்காலத்தையே வந்து சிறைச்சாலைக்குள்ளேயே கழிக்கிற மாதிரி கொண்டு போய் விட்ருவாங்க. இங்கே யாருமே யோக்கியம் கிடையாது, நம்ம மட்டும் எப்படி யோக்கியமாக வாழ்கிறது? அதனால் வேணாம். என்ன நினைக்கிறோமோ நம்மளை முத காப்பாற்றிக்குவோம். நம்ம நல்லா இருந்தால் தான் மற்றவங்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம மேலே இருக்க வழக்குகள் எல்லாமே அப்படியே கிடப்பில் போடணும் அப்படின்னம்னா நீங்கள் பாஜக சைடு வந்துருங்க அப்படின்னா சரி, சாரதா சிட்பண்டா முக்கியமாக அதை ஊழல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சு தானே நடவடிக்கை எடுக்கிறேங்கிறாங்க. நம்ம எதுக்கு அவங்கள்ட்ட எதிர்த்து நம்ம நீதிமன்றம் அது இதுன்னு லொட்டு லொசுன்னு போய்கிட்டு விடு அப்படின்னு சொல்லி அவர் டபான்னு இங்கே வந்து என்ன செஞ்சார், பிஸ்வா சர்மா வந்து பாஜகவில் வந்து இணைஞ்சார். அப்புறமா பார்த்திங்கன்னா ஜோதி மிஸ்ரா முன்னாள் காங்கிரஸ் எம்பி, அவர் மேலேயுமே அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை இருந்தது. அப்புறமா சௌத்ரி இவங்க மேலெல்லாம் பார்த்திங்கன்னா பாஜகவில் சேர்ந்த பிறகு இவங்க மேலெல்லாம் பெருசாக வழக்கெல்லாம் இல்லை. ஆனால் எப்ப பாஜகவில் சேர்ந்த பிறகு பார்த்திங்கன்னா அவங்க மேலே எந்த விதமான வழக்குகளுமே நடவடிக்கைகளுமே இருக்காது. இப்போ விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிபிஐ விசாரணை தவெக கேட்கவே இல்லைப்பா, அவரெல்லாம் கேட்கல, ஆதவ் அர்ஜுனா தான் கேட்டிருக்காரு. அது வந்து சிபிஐ விசாரணைங்கிற மாதிரி கேட்கல, இவங்களாம் நீதிமன்றமே கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாஜக பிடியில் வந்து விஜய் சிக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் அர்த்தமே. சிக்க வச்சது யார்? ஆதவ் அர்ஜுனா தான். ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்கிறாரு, திமுக வந்து பல நெருக்கடிகளை கொடுத்துச்சு, வழக்கறிஞர்கள் கூட எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாமலை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். வழக்கறிஞர்கள்லாம் பார்த்திங்கன்னா அண்ணாமலை ஏற்பாடு பண்ணி கொடுத்து ஆதவ் அர்ஜுனா அந்த வழக்கறிஞர்கள் மூலமாக தான் அவர் வந்து இந்த கேஸை வந்து ஓரளவுக்கு இது பண்ணார். இன்னைக்கு தவெகவோட வெற்றி அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்து நினைக்கலாம், கொண்டாடலாம். எங்களுக்கு வந்து பிரச்சாரத்துக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இனிமேல் எங்களை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, மத்தியில் இருக்கிற இது முழு சப்போர்ட் இருக்குது, எங்களுக்கு ஒய் பிரிவுலேருந்து இஜெட் பிரிவு பாதுகாப்புலாம் கொடுக்க போகிறாங்க, நாங்கள் வந்து பயங்கர பாதுகாப்போடு இருப்போம், பந்தோபஸ்தோடு இருப்போம், எங்களுக்கு ஒரே ஒரு இதுதான், கொள்கை எதிரியாக இருந்தாலும் எங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டியிருக்காங்கல்ல இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் தமிழக அரசை மட்டும்தான், திமுக அரசை மட்டும்தான் நாங்கள் வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவங்கள்ட்ட இருக்குது. அந்த எண்ணத்தை உருவாக்கி அதை வந்து பாஜக பயன்படுத்தியிருக்கு. இப்போ மற்ற மாநிலங்களில் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அதே போல் இங்கேயும் பயன்படுத்துறதுக்கு பாஜகவுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது? ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா நாடாளுமன்றத்தில் வந்து பேச நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், இனிமே செத்தாலும் இனிமேல் பாஜகவோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொன்னார், பேசினவர். கொஞ்சம் ஆறு மாதத்துலேயே திரும்பவும் பாஜகவோட கூட்டணி வைக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டாந்து வச்சுட்டாங்களே, எதுக்காக? அவங்க மற்ற மாநிலங்களில் கடைப்பிடிச்சதை தமிழ்நாட்டில் கடைப்பிடிக்கல, இப்போ கடைப்பிடிக்க ஆரம்பிப்பாங்க. விஜய்க்கும் அந்த சிக்கல் வரும். ஒரு எல்லையில் வந்து தவெக பாஜக உறவு கூட்டணி அப்படிங்கிறத விஜயே அறிவிப்பார், எங்களுக்கு திமுக தான் எதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்வார். ஒரு வேளை அப்படி அறிவித்தார் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் தவெகவும் பாஜகவோட மிங்கிள் ஆகிடும். விஜய் தவெக சைட்லேருந்து அப்படியே போய் பாஜகவோட மிங்கிள் ஆயிடுவார், இல்லைன்னா அப்படியே பாஜகவுக்கு ஆதரவு மனநிலையிலே தொடர்ந்து இருந்துருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லா மாநிலங்களும் இருக்கிற முக்கியமான அரசியலில் கரைச்சி குடிச்சு நின்ற தலைவர்களே காணா போயிட்டாங்க பாஜகவோட நெருக்கடியில். விஜயெல்லாம் ஏமாத்திரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய் தாக்கு பிடிப்பாரா? இல்லை எடப்பாடி பழனிசாமி தவெக பாஜக கூட்டணி வைப்பாரா? இல்லை அவர் சொன்ன மாதிரி ஆரம்பத்துலேருந்தே சொன்ன மாதிரி தனிச்சு நாங்கள் எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி இனிமே வர பிரச்சாரங்களில் பேசுவாரா அப்படிங்கிறத தவெக தொண்டர்கள் அதிக அளவில் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இந்த கெத்து எவ்வளோ எப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ரஜினிகாந்த் அடிக்கடி சொல்லுவார்ல, நான் குதிரை யானை கிடையாது உளுந்தா எந்திரிக்கிறது, லேட்டாக எந்திரிக்கிறதுக்கு, நான் வந்து குதிரை உளுந்த வேகத்தில் சட்டக்குன்னு அப்படி எந்திரிச்சு நிற்பேன் அப்படின்னு சொல்லுவார்ல, அதே போல் விஜய் வந்து இந்த இடம் இது ஒரு சின்ன சர்க்கிள், இது எல்லா கட்சிகளுமே சந்திச்சிருக்கு, இந்த சர்க்கிளை எல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள் நெருக்கடிகளை அவங்க நிறைய பார்த்துருக்குறாங்க. அதனால தான் அவங்களால அப்படியே இந்த கட்சியை வளர்த்து நிற்க முடியும், நீ இன்ன வரைக்கும் நிற்க முடியுது. அதே போல் தான் விஜய்க்கு ஆரம்ப கட்டத்தில் இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, இது அரசியல் கட்சிகள் இது பண்ணும். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி நியாயமாக பேசுகிறாரு அப்படின்னா அங்கே உண்மையே நியாயமே கிடையாது. இன்னமும் சிபிஐ விசாரணை அப்படி இப்படின்லாம் ஒரு வழக்கு தொடுத்து அவங்க கண்டிப்பாக விசாரணை பண்ணி அதை வந்து ரிட்டையர்டு உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை மாதம் மாதம் கொண்டாந்து சிபிஐ அந்த அறிக்கையை கொடுக்கணும் அப்படிங்கும்போது பாஜக புடிமானத்தில் தான் தவெக இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. விஜய் என்ன முடிவு எடுக்க போகிறார், விஜய் வந்து பாஜக கட்டுப்படுத்த போதா அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.